வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? Happy Monday. ஒரு சின்ன கதை சொல்லிக்கலாமா? ஒருத்தன் என்ன பண்ணால், டெய்லி எழுந்தோடனே சாமி கும்பிட்டு தான் அவர் வேலையை பார்ப்பார். அதனால் எல்லாமே சாமி மேலே அவ்வளோ பக்தி. அப்படிங்கும்போது அன்றைக்கி அவங்க ஆஃபீஸில் ஆடிட்டிங் நடக்குது. அவர் என்ன பண்ணுறார், 5 மணிக்கு எழுந்துடலான்னு பார்த்தா அன்றைக்கி பாட்டு நல்லா தூங்கிடுறார். தூங்கி 7 மணிக்கு தான் எழுந்துறார். அவங்க வீட்டில் வேறு ஆள் இல்லை, ஒய்ஃப்லாம் ஊருக்கு போயிருக்காங்க வச்சுக்கலாமா, ரைட். 7 மணிக்கு எழுந்துட்டு அவசர அவசரமாக குளிச்சுட்டு பைக் எடுத்தால் பைக் பஞ்சர் ஆகிடுச்சு வண்டி. இதனால் சரி பஸ் பிடிக்க போய் பஸ்ஸை பிடிச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட்டாக போய் சேர்றாரு. ஆஃபீஸில் லேட்டாக போகிற சேர்ந்து என்ன ஆக போதோன்னு நினைக்கும் போது அங்கே ஆடிட் பண்ணுறவங்க கொஞ்சம் லேட்டாக வராங்க. அதனால் இவர் தப்பிச்சிட்டார். சாமிகிட்ட சொல்கிறார், ஒரு நாள் ஒன்று கும்பிடணும்னா இவ்வளோ பேர் தண்டனையா அப்படின்னு. சரின்ட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு லன்ச் பிரேக் போகிறாரு. லன்ச் பிரேக் போகும்போது அங்கே ஒரு 2:30 மணிக்கு இவர் கேன்டீன் போகிறாரு. போனால் அங்கே எல்லாமே தீர்ந்து போயிடுது, வெறும் ரசம் மட்டும்தான் இருக்குன்றான். சரின்ட்டு அப்பவும் சாமிகிட்ட சண்டை போடுறார், ஒரு நாள் ஒன்று கும்பல, இன்னும் வெறும் ரசம் தானா அப்படின்னு. சரின்ட்டு ரசம் அங்கே ஏதோ ஊருக்காமல் வச்சு சாப்பிட்டு வந்துட்டார். வந்து எல்லாம் ஒரு வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் வராரு. 7 மணிக்கு வந்து மறுபடியும் சாமிகிட்ட சண்டை போடுறார், ஒரு நாள் ஒன்று கும்பலன்னா எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை ஏன் கொடுத்த அப்படின்னு. சாமி பொறுக்க முடியாமல் நேர்லேயே வராரு. ஏய் பக்தா, உன் நல்லது தான்டா பண்ண பாவி. என்ன நல்லது? உன்னை 5 மணிக்கு நீ எழுந்திருந்தேன்னா நீ போய் அந்த கீசர் ஆன் பண்ணிப்ப. ஆன் பண்ணும்போது அதில் வந்து கொஞ்சம் ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்குது. அதுதான் உனக்கு அப்போயே டைம் முடிஞ்சிடுச்சு, அதுக்காக தான் உன்னை காப்பாற்றினேன் 7 மணிக்கு. சரி நீ பைக்கில் போகிற, நீ வேகமாக போனால் உனக்கு இன்னொரு கண்டம் ஒன்று இருந்தது, அதுக்காக தான் பைக்கை நான் பஞ்சர் ஆக்கினேன். சரி நீ ஆஃபீஸ் போனேன், லஞ்சில் சாப்பிடும்போது நீ வந்து ஒரு சாம்பாருக்காக அவ்வளோ சண்டை போட்ட, சாம்பார் கேன்டீனில் இருந்தது. ஆனால் அது அந்த டைமில் பார்த்து ஒரு எலி ஒன்று அதில் விழுந்து இறந்து போச்சு. அந்த சாம்பார் ஊற்றிருந்தா நீ நேரம் ஹாஸ்பிட்டல் இருப்ப. ஆனால் நான் அங்கேயும் ஒன்று காப்பாற்றினேன். வீட்டுக்கு வந்து படுக்கும்போது ஏசி போட்டேன், சரியா? ஏசிலையும் அந்த கரண்ட்டு ஏதோ சம் ஷாக் வருது, அதுக்காக ஏசியும் கட் பண்ணேன். வெறும் ஃபேன் காற்றுல தூங்க வச்சேன். என்னை போய் திட்டுறியே, நான் உன் நல்லதானே பண்ணேன் அப்படி. உடனே அவன், ஐயோ சாரி சாமி கோச்சிக்காதீங்க, ஆமாம் நான் ஒன்று கேட்குறேன் கோச்சிக்காதீங்க, என்ன சொல்லுங்கள், என்ன சொல்லு அப்படின்றார் சாமி. இவ்வளோ நல்லது பண்ணேன், என் உயிரை காப்பாற்றினேன். இவ்வளோ நல்லது பண்ண ஆள் ஒரு 20 வருஷம் முந்தி எங்கே போயிருந்தேன் புரியலையேன்றார். என் கல்யாணத்தப்போ என்ன போயிருந்தேன், நீ என்னை அப்போ காப்பாற்றிடலாம்ல அப்படின்றார். இது ஜஸ்ட் பார்ட் ஜோக் எடுத்துக்கலாம், காப்பாற்றினா நல்லது தான் இல்லை, நிறைய பேர் அதில் தான்.